அரக்கோணம் பகுதியிலே பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எங்கு பார்த்தாலும் பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை நடந்த வண்ணமாயிருக்கிறது. 2025 ஜனவரி மாதம் முதல் இதுவரை அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே சுமார் 30க்கும் மேற்பட்ட போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே காவல் ஆய்வாளர் இல்லை, உதவி ஆய்வாளர் இல்லை, காவலர்களே இல்லை. இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியிலே அம்மா உணவகத்தை சீரழித்தது போல் இன்றைக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை இன்றைக்கு சீரழித்திருக்கிறார்கள். பெண்கள் புகார் கொடுக்க வந்தால் அங்கே ஆய்வாளர் இல்லை, உதவி ஆய்வாளர் இல்லை. பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தால் அந்த புகாரை வாங்க மறுக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த பகுதியிலே பாலியல் சம்பந்தமாக குற்றம் செய்பவர்களுக்கு போலீஸ் மீது எந்த பயமும் இல்லை. ஆகவே இந்த பகுதியிலே தொடர்ந்து இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள், அதுவும் சிறுமி முதல் மூதாட்டி வரை இன்றைக்கு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே திமுகவை சேர்ந்த தெய்வ செயல் என்பவர் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கிலே அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அவர் மீது சரியான நடவடிக்கை எடுக்காமல், அவரை கைது செய்யாமல் தப்பித்து விட்டதால் இன்றைக்கு பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அந்த குற்றம் செய்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு தைரியம் இன்றைக்கு இந்த காவல்துறை உருவாக்கியிருக்கிறது. அதே போல இன்றைக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே போக்சோ சட்ட முறைகளையும் இன்றைக்கு அவர்கள் கையாள்வதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு இந்த பகுதியிலே அதிகமாக பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தெய்வ செயல் திமுக நிர்வாகி தெய்வ செயல் மீது அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்காது. அந்த தெய்வ செயல் பாலியல் வழக்குக்கு பிறகு இன்றைக்கு 7 வழக்குகள், போக்சோ வழக்குகள் இன்றைக்கு அரக்கோணம் அனைத்து மகளிர் நிலையத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. தெரிந்து 7 வழக்குகள், தெரியாமல் எத்தனையோ வழக்குகள் இன்றைக்கு அரக்கோணம் பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலும் ஒரு வெட்கக்கேடு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அரக்கோணம் நகரத்திலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அந்த நகர திமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிர்ப்பாக அவர் திமுகவை சேர்ந்தவர், குற்றம் சாட்டப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு ஆதரவாக இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் அரக்கோணம் நகரத்திலே ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தினார். அந்த கண்டன பொதுக்கூட்டம் இன்றைக்கு நடத்தியதால் இன்றைக்கு இங்க இருக்க பாலியல் சம்பந்தமாக குற்றம் செய்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு தைரியத்தை, உத்தியோகத்தை இன்றைக்கு திமுகவினர் கொடுத்திருக்கிறார். அந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது, அனுமதி கொடுத்தது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்று நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுபவம் பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போக்சோ வழக்குகள் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர், அங்க இருக்கக்கூடிய உதவியாளர் எல்லாம் தினந்தோறும் இங்கே பல வழக்குகள் வருகிறது, என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது என்றெல்லாம் இன்றைக்கு விடுமுறையிலே சென்று விட்டதாக கூட இன்றைக்கு தகவல் வந்திருக்கிறது. ஆகவே இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறையை கையிலே வைத்துக் கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற mk stalin அவர்கள் உடனடியாக இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், அங்கே காலியாக இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாம் நியமித்து போக்சோ வழக்கு சம்பந்தமாக வழக்குகளை உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின் பேரில் நடவடிக்கை எடுத்து இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு ஏற்படுத்தி தரும்படி நான் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்